பணக்கஷ்டம், பணத்தட்டுப்பாடு, கடன் பிரச்சனை ஆகியவை இல்லாமல் வாழ வேண்டும் என்பதுதான் அனைவருக்கும் ஆசை. இதற்காகத்தான் அனைவரும் கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்களால் சில சமயங்களில் பண கஷ்டத்திற்கான சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது. சிலர் உடனடியாக அதிலிருந்து மீண்டு வந்து சமாளித்து விடுவார்கள். ஆனால் பலர் அடுத்தடுத்து நிதி நெருக்கடிகளில் சிக்கிக்கொள்வது உண்டு. ஆனால் சில ஆன்மீக பரிகாரங்களை செய்வதால் எப்போதும் பண கஷ்டத்தில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பதுடன் உங்களை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த எளிய பரிகாரங்களை செய்வதால் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றங்களை காண முடியும். குறிப்பாக பொருளாதார நிலையில் மிக பெரிய மாற்றத்தையே காண முடியும். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் செய்யாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க. முதலாவதாக, கோவிலில் இருக்கும் சிவலிங்கத்திற்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பச்சரிசி வாங்கி காணிக்கையாக அளிப்பது நல்லது. வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு பச்சரிசியால் அபிஷேகம் செய்தோ அல்லது பச்சரிசியை நெய்வேத்தியமாக படைத்தோ வழிபடலாம். இந்த வழிபாட்டின் போது ஓம் நம சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது சிறப்பு. சிவபெருமானின் அருளை பெற்றுத்தரும். இதனால் பணப்பிரச்சனைகள் தீர்ந்து வாழ்க்கையில் அமைதியும் அதிர்ஷ்டமும் வரும். வீடு தேடி செல்வ வளம், நேர்மறை ஆற்றல் வரும். இரண்டாவதாக, பொருளாதார நிலை உயர வேண்டும் என்பவர்கள் வீட்டில் குபேர யந்திரம் வாங்கி வைக்கலாம். வீட்டின் வடகிழக்கு மூலையில் வைப்பது சிறப்பு. இது செல்வத்திற்கு அதிபதியான குபேரருக்குரிய திசையாகும். இந்த குபேர யந்திரம் செல்வ வளத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இது நிதி நிலைமையை உயர உதவியாக இருக்கும். பணப்பிரச்சனைகளில் இருந்து உங்களை விடுவிக்கும். வாஸ்து சாஸ்திரப்படி வடகிழக்கு திசையில் கனமான பொருட்கள், உடைந்த மற்றும் தேவையற்ற பொருட்கள், செருப்பு ஆகியவை வைக்கக்கூடாது. கழிவறையும் இந்த திசையில் அமைக்கக்கூடாது. வடகிழக்கு திசை எப்போதும் சுத்தமாக பிரகாசமாக இருக்க வேண்டும். இதனால் நிதி, வெற்றி ஆகிய இரண்டும் வீட்டில் எப்போதும் நிலைத்திருக்கும். மூன்றாவதாக, வீட்டில் சிறிய நீர்க்கசிவு இருந்தாலும் அதை அலட்சியம் செய்து விடாதீர்கள். இதனால் பெரிய அளவில் செலவு, பண இழப்பு ஆகியவை ஏற்பட வாய்ப்புள்ளது. கழிவறைகள் ஆகியவற்றில் நீர்க்கசிவு இருந்தால் அந்த வீட்டில் ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து செலவு வந்து கொண்டே இருக்கும். வீட்டின் செலவு, பண விரயம், பண இழப்பு ஆகியவை ஏற்படும்.
பணப்பற்றாக்குறையும் இருந்து கொண்டே இருக்கும். சமையலறை, கழிவறை என எங்கு நீர்க்கசிவு இருந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து விடுங்கள். இது உங்களின் நிதி ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். நான்காவதாக, வாஸ்து சாஸ்திரப்படி வடக்கு திசை என்பது குபேரனுக்குரிய திசை. இது பணம் மற்றும் வெற்றியுடன் தொடர்புடைய திசையாகும். இந்த திசையில் கழிவறை அமைத்தால் செல்வம் சேர்வதை தடுக்கும். வீட்டில் தீய சக்திகளின் அதிர்வலைகள் அதிகரிக்கும். வடக்கு அல்லது மேற்கு திசையில் கழிவறை அமைப்பதற்கு பதிலாக நீர் அமைப்புகளை வைக்கலாம். இது வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். நன்மைகள் அதிகரிக்க வழிவகுக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும். ஐந்தாவதாக, மணி பிளான்ட் என்பது பொருளாதார வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனால் வீட்டில் பசுமையான மணி பிளான்ட்டை வைத்து வளர்ப்பது சிறப்பு. இதை வீட்டிற்கு தென்கிழக்கு திசையில் வைப்பது சிறப்பு. சுக்கிரனுக்குரிய திசையாகும். இது மகாலட்சுமி உடனும் தொடர்புடையதாகும். அதனால் இந்த திசையில் வளர்ச்சியான பொருட்களை வைக்கும்போது வீட்டில் செல்வ நிலை, நேர்மறையான விஷயங்கள், அதிர்ஷ்டம், மகிழ்ச்சி ஆகியவை வீட்டில் நிறைந்திருக்கும். வாஸ்து சாஸ்திரப்படி மணி பிளான்ட்டை வாடவிடாமல் நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும். காய்ந்த இலைகள் இருந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்திவிட வேண்டும். எந்த காரணத்திற்காகவும் வடகிழக்கு திசையில் மணி பிளான்ட்டை வைத்துவிடக் கூடாது. அதேபோல் நேரடியாக தரையிலும் வளர்க்கக்கூடாது. மணி பிளான்ட் வளர வளர வீட்டில் இருக்கும் பணப்பிரச்சனைகள் படியாக குறையும். ஆறாவதாக, சுத்தமான தெளிவான முகம் பார்க்கும் கண்ணாடியை உங்களின் பணம் வைக்கும் பெட்டி அல்லது பீரோவில் வைப்பது மிகவும் சிறப்பான விஷயங்கள். வாஸ்து சாஸ்திரப்படி கண்ணாடி என்பது உங்களின் செல்வ வள எதிரொலியாக்க கூடியதாகும். பணம் வைக்கும் இடத்தில் கண்ணாடியை வைத்தால் வீட்டிற்கு இரண்டு மடங்காக பணம் வந்து கொண்டே இருக்கும். இது உங்களின் சேமிப்பை பல மடங்காக பெருகச் செய்வதற்கு மிக சிறப்பான வழியாகும். இது செல்வ வளத்தை பெருக செய்வதுடன் பொருளாதார வளர்ச்சியை நிலைத்து இருக்க உதவி செய்கிறது. ஏழாவதாக, கையில் பண மூட்டையுடன் இருக்கும் குபேரர் சிலையை வாங்கி வீட்டில் வைப்பது சிறப்பு. அல்லது குபேரரின் பை என சொல்லப்படும் பையை வாங்கி அதில் காசுகள், மஞ்சள், அரிசி, ஏலக்காய் உள்ளிட்ட மங்கள பொருட்களை போட்டு வீட்டில் வைப்பது நல்லது.
இவை அனைத்தும் வெற்றி, செல்வ வளம், அதிர்ஷ்டம், ஆற்றல்கள் ஆகியவற்றை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இந்த பை எப்போது வீட்டில் இருந்தால் பொருளாதார நிலையான வளர்ச்சி காணும், செல்வ வளமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். எட்டாவதாக ஸ்ரீம் என்ற லக்ஷ்மி மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் செல்வம் சேர்வதுடன் மகாலட்சுமியின் அருளும் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும். பணத்தை ஈர்ப்பதற்கு இது மிகவும் சுலபமான வழியாகும். முழு நம்பிக்கையுடன் அடிமனதில் இருந்து உச்சரிப்பதனால் குறையாத செல்வம், அமைதி, அதிர்ஷ்டம் ஆகியவை பெருகிக் கொண்டே இருக்கும். தினமும் இந்த மந்திரத்தை சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தால் உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.